தளபதி விஜயின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு அவர் தற்போது நடித்து வரும் படமான jana nayagan படத்தின் படக்குழு தரப்பிலிருந்து கிளிம்ஸ் வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வீடியோ ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. அவரது ரசிகர்கள் இந்த கிளிம்ஸ் வீடியோவை இணையத்தில் ட்ரெண்டாக்கி வருகிறார்கள். இந்நிலையில் இந்த கிளிம்ஸ் வீடியோவின் மூலம் சில விஷயங்களை மறைமுகமாகவும் குறியீடுகளாகவும் விஜய் சொல்கிறார் என பார்க்கப்படுகிறது. jana nayagan படக்குழு தற்போது வெளியிட்டுள்ள கிளிம்ஸ் வீடியோவில் விஜய் இரட்டை கத்திகளுடன் வருகிறார். அதேபோல காவல்துறை உடையில் இருக்கும் விஜயின் மீசை மற்றும் முகம் கிட்டத்தட்ட மெர்சல் படத்தில் வருவதைப் போல உள்ளது. எனவே இந்த இரண்டு படங்கள் எந்த அளவுக்கு வீரியமாக அரசியல் பேசியதோ அதைவிட கூடுதலாக jana nayagan படத்தில் விஜய் பல அரசியல் கருத்துக்களை பேசுவார். அதனால் தான் கிளிம்ஸ் வீடியோவில் இரட்டை கத்தியுடன் விஜய் காட்சியளிக்கிறார் என கூறப்படுகிறது. அதாவது கத்தி படத்தில் விஜய் பேசிய அரசியல் என்பது திமுகவை எதிர்த்து பேசுவதை போன்று இருந்தது. குறிப்பாக திமுக மீது அப்போது சுமத்தப்பட்ட 2G முறைகேடு ஊழல் தொடர்பாக விஜய் டயலாக் பேசியிருப்பார். கத்தி படத்தில் விஜய் பேசியதை போல் இந்த படம் இரண்டு கத்தி படங்களுக்கு இணையாக இருக்கும் என்பதை மறைமுகமாக சொல்லவே கிளிம்ஸ் வீடியோவில் இவ்வாறு காட்சிகள் வைக்கப்பட்டுள்ளது. அதேபோல மெர்சல் படத்தில் பாஜக அரசாங்கம் கொண்டு வந்த GST குறித்து விமர்சித்து வசனம் பேசினார். மெர்சல் படத்தில் அவர் பேசிய வசனத்திற்கு தமிழ்நாடு பாஜக எதிர்ப்பு தெரிவித்தது. படத்திற்கு அதுவே தனி ப்ரமோஷனாகவும் மாறியது. அதுபோலத்தான் jana nayagan படத்திலும் விஜய் பல அரசியல் வசனங்களை பேசியுள்ளார் என கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் jana nayagan என பெயர் வைத்துவிட்டு அரசியல் பேசவில்லை என்றால் எப்படி எனவும் இணையவாசிகள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.